MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மற்றும் ஒரு சிறந்த சிறப்பு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களை இப்போது பார்க்கலாம். நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தனது படங்களில் புராண இதிகாச கதாபாத்திரங்களையும் தேச தலைவர்களையும் ஓர் அங்கமாக ஓரங்க நாடகமாகவும் பாடலாகவும் மக்களுக்குள் கொண்டு சென்று அந்த கதாபாத்திரங்களில் பரிமளித்தார். அந்த சிறப்பு படங்களை, அந்த ஓரங்க நாடக கதாபாத்திரங்களை, அந்த பாடலை பற்றியும் இப்போது பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றில் வெளிவந்த அன்பு என்ற திரைப்படத்தில் ஷேக்ஸ்பியர் எழுதிய ஒத்தலோ எனும் நாடகத்தில் சிறப்பாக நடித்திருந்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளிவந்த ராஜா ராணி என்ற திரைப்படத்தில் சாக்ரடீஸ் மற்றும் சேரன் செங்குட்டுவன் நாடகத்திலும் சிறப்பாக நடித்திருந்தார். இந்த நாடகத்தின் வசனகர்த்தா கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். பதினைந்து பக்கத்திற்கும் மேற்பட்ட வசனத்தை ஒரே டேக்கில் நடிகர் திலகம் பேசி முடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் வெளிவந்த நான் பெற்ற செல்வம் திரைப்படத்தில் சிவபெருமானின் திருவிளையாடற் புராணத்தில் வரும் தருமிக்கு பொற்கிளி தரும் பகுதியில் நக்கீரராகவும் சிவபெருமானாகவும் பரிமளித்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் அன்னையின் ஆணை என்ற திரைப்படத்தில் சாம்ராட் அசோகனாக பரிமளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றில் இரத்த திலகம் திரைப்படத்தில் மீண்டும் ஷேக்ஸ்பியரின் ஒத்தலோ நாடகத்தில் சிறப்பாக நடித்திருந்தார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் வெளிவந்த நடிகர் திலகத்தின் நூறாவது திரைப்படமான நவராத்திரி திரைப்படத்தில் நாடகக்காரராக வரும் கதாபாத்திரத்திற்குள் மற்றும் ஒரு வேடமான சத்தியவான் சாவித்ரி நாடகத்தில் சத்தியவானாக நடித்திருந்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த ராமன் எத்தனை ராமனடி திரைப்படத்தில் சத்ரபதி சிவாஜியாக கர்ஜித்தார் நடிகர் திலகம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் வெளிவந்த சொர்க்கம் திரைப்படத்தில் ஜூலியஸ் சீசராக நடித்திருந்தார் நடிகர் திலகம். அதே வருடத்தில் வெளிவந்த எங்கிருந்தோ வந்தால் திரைப்படத்தில் புராண காதலா பாத்திரமான துஷ்யந்தனாக சிறப்பாக நடித்திருந்தார் நடிகர் திலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் வெளிவந்த பாபு திரைப்படத்தில் பீமசேன ராஜாவாக நடித்திருந்தார் நடிகர் திலகம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த தவப்புதல்வன் திரைப்படத்தில் அக்பர் சக்கரவர்த்தியின் ஆஸ்தான கவி தான்சேன், ஆம் தான்சேனாக நடை உடை பாவனையில் மிக சிறப்பாக நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த ராஜபார்ட் ரங்கதுரை திரைப்படத்தில் நாடக கலைஞராகவே நடித்திருந்தார். அவரது நடிப்பு திறனுக்கு பெரும் தீனியாக சவாலாக அமைந்து பெரும் வெற்றி படமாக அமைந்தது ராஜபார்ட் ரங்கதுரை. சுதந்திர போராட்ட வீரர் பகத்சிங் அவர்கள் சிறைச்சாலையில் பாடும் இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற சுதந்திர வேட்கை உச்சஸ்தாயி பாடலில் தியேட்டரே நிசப்தமாக ஆரவாரமாகவும் ரசித்தது இந்த பாடலை. அடுத்து தேசிய கொடிகாத்த திருப்பூர் குமரனாகவும் அரிச்சந்திர மாமன்னரின் மயான படல காட்சியிலும் தீண்டாமையை ஒழிக்க பாடுபட்ட நந்தனாராகவும் வள்ளி திருமண நாடகத்தில் முருகப்பெருமானாகவும் அடுத்து ஷேக்ஸ்பியரின் ஹேம்லெட் நாடகத்தில் ஆங்கில வசனமான to be or to be என்று ஆரம்பிக்கும் வசன பகுதியின் குரலுக்கு சொந்தக்காரர் ஹேம்லெட் பேராசிரியர் சுந்தரம் அவர்கள் ஸ்டைலான நடையில் ஒரே சாட்டியில் ஒரே சாட்டில் இந்த காட்சியில் தியேட்டரே ஆர்ப்பரித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த அன்பை தேடி திரைப்படத்தில் கௌதம புத்தராக வாழ்ந்து காட்டினார் நடிகர் திலகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த சினிமா பைத்தியம் என்ற திரைப்படத்தில் கௌரவ நடிகராக கொன்ற சுதந்திர போராட்ட வீரர் வாஞ்சிநாதனாக நடித்தார் நடிகர் திலகம். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தனது இறப்புக்கு முன்பாக இறுதியாக பார்த்த படம் நடிகர் திலகம் வாஞ்சிநாதனாக நடித்த சினிமா பைத்தியம் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்த மன்னவன் வந்தானடி திரைப்படத்தில் திருமலை நாயக்கராக காதல் ராஜ்யம் எனது என்ற பாடலில் மிக சிறப்பாக நடித்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த கிரகப்பிரவேசம் திரைப்படத்தில் இலங்கையில் சீதையை மீட்கும் ராமராக கோதண்ட ராமராக பரிமளித்தார் நடிகர் திலகம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த ரோஜாவின் ராஜா என்ற திரைப்படத்தில் சாம்ராட் அசோகனாக மறுபடியும் வண்ணத்தில் பரிமளித்தார் நடிகர் திலகம். அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த உத்தமன் எனும் திரைப்படத்தில் படகு படகு என்ற பாடலில் அனா சலீம் அனார்கலி நாடக கதாபாத்திரத்தில் சலீமாக பரிமளித்தார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். நேயர்களே, இங்கு குறிப்பிட்டு கூறிய சில படங்களில் அத்துணை ஓரங்க நாடக கதாபாத்திரங்களிலும் பாடலிலும் உடல் மொழியிலும் வசன உச்சரிப்பிலும் அந்த கதாபாத்திரமாகவே மாறி சிறப்பாக நடித்திருந்தார் நடிகர் திலகம். சரி நேயர்களை, பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இட்டு கமெண்ட் இடுங்கள். மீண்டும் சிறப்பான மற்றும் ஒரு சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.